வணக்கம். பரிதாபங்கள் கோபி சுதாகருக்கு ஒரு பக்கம் வாழ்த்துக்கள் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் கோபி சுதாகர் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், வெளியில போகும்போது ரொம்ப கவனத்தோட போகணும் அப்படின்னு ஒரு சில பேர் அவங்களுக்கான ஆலோசனையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு பரிதாபங்கள் சேனல்ல சொசைட்டி பரிதாபங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு வீடியோ போட்டாங்க. இந்த வீடியோ எது குறித்து அப்படின்னா, நெல்லையில கவின் அப்படிங்கிற ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இளைஞனை சுர்ஜி சுர்ஜித் அப்படிங்கிற ஒரு இளைஞன் வெட்டி கொன்னுட்டான். காரணம் என்ன அப்படின்னா, இவனுடைய சகோதரியை அவன் காதலிச்சான் அப்படிங்கிற இந்த காரணத்துக்காக. இப்ப இந்த சுர்ஜித் அப்படிங்கிற பையன் ஜெயிலில் இருக்கான். இதை ஒட்டி கோபி சுதாகர் ரெண்டு பேரும் வீடியோ போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் வீடியோ போடுறது எப்படி போடுவாங்க அப்படின்னா, வேற வித்தியாசமான கண்டென்ட்லாம் எடுக்க மாட்டாங்க. அந்த களத்துல அந்த சூழல்ல என்ன பிரச்சனை நடக்குதோ அதை ஒட்டி இவங்க பகடி பண்ணி தான் பெரும்பாலான வீடியோக்கள் போடுவாங்க. அதுல தப்பிக்க ஆளுகள் ரொம்ப குறைவு. நீங்க ஸ்டாலினுக்கு ஆப்போசிட்டாவே வீடியோ போட்டிருக்காங்க, அதே மாதிரி வைகோவுக்கு ஆப்போசிட்டா போட்டிருக்காங்க கிண்டல் பண்ணி, ஏன் சீமானுக்கு ஆப்போசிட்டா போட்டிருக்காங்க. நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் எல்லாரையும் அவங்க நக்கல் பண்ணி போடுவாங்க. இந்த நக்கல் பண்ணி போடுறதை பார்க்கறதுக்கு ஒரு சில குரூப் இருக்காங்க. அப்ப நீங்க கோபி சுதாகர் இப்ப போட்டிருக்கிறது இருக்கு இல்லையா, இப்ப கரண்ட்ல என்ன பிரச்சனை ஓடுதோ இது குறித்து வீடியோக்கள் போட்டிருக்காங்க. சரி, இந்த வீடியோ குறித்து தான் ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு மீசக்காரர் ஒருத்தர் அவர் பயங்கரமா பெட்டியெல்லாம் கொடுத்தார், நீ வருவியா போவியா வந்துட்டு நீ யாரா அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டு கடைசியில குருபூஜையை நீ கேவலப்படுத்துவியா அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருந்தார். இப்ப இன்னொரு வழக்கறிஞர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கோ கோவையில போயிட்டு அவரு மனு கொடுத்திருக்காரு. மனு கொடுத்தா இந்த வீடியோவை தடை பண்ணணும், இந்த சேனலையே தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காரு. இது என்னன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களை இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களுடைய வாதம். யார் அந்த குறிப்பிட்ட சமூகம் அப்படின்னா முக்குலத்தோர்களை இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது உண்மையா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. அப்ப கோபியும் சுதாகரும் முக்குலத்தோருக்கு எதிரானவர்களா அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வியும் இருக்கு. சரி, இது முக்குலத்தோர்களுக்கு மட்டும்தான் நடக்குதா அப்படிங்கிறது இல்லையா? நீங்க கொஞ்சம் வெளியில வந்து பாருங்க. யாரு வந்து சம்பந்தம் இல்லாம அந்த வந்து குருபூஜையை இழிவுபடுத்துறாங்க, தேவரை இழிவுபடுத்துறாங்கன்னு சொன்னாங்களோ அவங்களாம் கொஞ்சம் அதுக்குல இருந்து வெளியில வந்து பார்க்கணும். வெளியில வந்து பார்த்தா தான் தெரியும் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய கடந்த முப்பது ஆண்டுகள்ல, அதுலயும் குறிப்பா கடந்த இருபது ஆண்டுகள்ல பெரும்பான்மையான சாதிகள்ல இதான் நிலைமை. அந்த நிலைமையை வச்சுக்கிட்டு அவங்க அதெல்லாம் கணக்கு இல்லை. அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, தான் சாதிக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு பெரும்பாலான வம்புகள் எங்க இழுக்கப்படுது அப்படின்னா பிளெக்ஸ் பேனர்ல தான் இழுக்கப்படுது. இந்த பசங்க படத்தை போட்டு அப்படி ஒரு அருவா, அந்த அருவால இருந்து ரத்தம் சொட்டும், இல்லைன்னா ஒரு சாரட்டு வண்டி, ஏதாவது வாசகத்தை கண்ட மாதிரி எழுதிடுவாங்க. இந்த வாசகத்தை எழுதி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எதிர்த்த இன்னொரு சாதிக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் சண்டை நடக்கும். அந்த பிளெக்ஸே என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த பிளெக்ஸ் பேனரை எவனாவது ஒருத்தன் கிழிச்சு விட்டு போயிடுவான். சம்மந்தப்பட்ட பிளெக்ஸ் வச்சவனே கிழிச்சிருக்கலாம்.
அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா ரெண்டு சாதிக்கு நடுவுல பதற்றம் ஏற்படுறது அப்படிங்கிறது பொதுவா இன்னைக்கு கடந்த இருபது ஆண்டுகள்ல இருந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த சூழல்ல தேவருக்கு எதிராக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் பண்ணியிருக்கிறது அபத்தத்திலையும் கேவலமான அபத்தம். ஏன் அபத்தத்திலையும் கேவலமான அபத்தம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, எங்கேயுமே ஒரு பக்கம் அவங்க சாதியை குறிப்பிடலை. இது ஒரு தனிநபர் பிரச்சனையா அப்படின்னா அந்த பையனுக்கு சுஜித் அப்படிங்கிற பையனுக்கு தூபம் போட்டவன் யாரு அப்படிங்கிற அந்த கணக்கு இருக்கு. ஒரு தனிநபரா ஒரு சின்ன பையன் அப்படி எப்படி போய் ஒரு பையனை வெட்டிடுவான், அதுவும் மிளகாப்பொடியை தூவி வெட்டிட்டான், இது வந்து இதெல்லாம் பேசலாமா அப்படின்னு ஒரு சில பேர் பேசுறாங்க. ஆனா உண்மையான தன்மை என்ன அப்படின்னா, நீங்க முத்துராமலிங்க தேவருக்கு குரு பூஜைக்கு போறாங்க. குரு பூஜைக்கு போறது யார் யார் எப்படி போறாங்கன்னு கணக்கு இருக்குல்ல. எத்தனை பேர் காவடி எடுக்கிறாங்க, பால் குடம் எடுக்கிறாங்க, விரதம் இருக்கிறாங்க, இந்த கணக்கெல்லாம் வேற. ஆனா மாவட்டம் விட்டு மாவட்டம் ஒரு சில பேர் எப்படி போறாங்க, மற்ற நிறைய இருக்கு, இதை சொல்லலாம். ஆனா சொல்ற இன்னைக்கு சொல்றதுக்கு தேவையில்லை. மாவட்டம் விட்டு மாவட்டம் எப்படி போறான்? அந்த வண்டியில உள்ளுக்குள்ள ஆள் இருக்க மாட்டான், மேல பதினஞ்சு பேர் உட்கார்ந்துருப்பான். உட்கார்ந்துக்கிட்டு அவன் படுத்துற பாடை பார்த்தீங்கன்னா நீங்க சகிக்க முடியாது. இது ஒரு சாதி மட்டும் இல்லை, பெரும்பான்மையான பல இடங்கள்ல குரு பூஜை அப்படிங்கிற பேர்ல அதான் நடக்குது. சரி, சாதி சம்பந்தப்பட்ட மாநாட்டுக்கு போனா அப்படின்னா சாதி சம்பந்தப்பட்ட மாநாட்டுக்கு போறவனே இந்த வேலை தான் பாக்குறான். அப்ப என்ன அப்படின்னா, இப்போ இது ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நீங்க ஒரு கொலை மட்டும் அவங்க சேர்த்து போடலை, இதோட சேர்த்து இதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒண்ணும் இல்லை, ஒரு பொம்பளை புள்ள போனுச்சுன்னா பதட்டத்தோட போக வேண்டியிருக்கு. நீங்க கேள்வி எல்லாம் கேட்ட முடியாது அவங்கள்ட்ட. போற வழியில டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, அர்ஜென்டா நம்ம கார்ல போய்கிட்டு போவோம், பைக்ல போவோம், பஸ்ஸை மறிச்சுக்கிட்டு நீ மேல இருந்து டான்ஸ் ஆடுவான். ஒரு கட்சி அரசியலை நீங்க கேட்ட முடியும். கட்சி அரசியல் கேட்ட முடியும்னா அந்த கட்சிக்காரங்க பிரச்சனை பண்ணிடுவாங்க. அவன் என்ன பண்ணுவான், கோஷம் போட்டு போவான். ஆனா சாதி அரசியல் அப்படி கிடையாது, அது எந்த சாதியா இருந்தாலும் சரி. அப்போ அவன் பிரச்சனை பண்றப்ப நீங்க கேட்கவும் முடியாது, போலீஸும் கை கட்டி வேடிக்கை பார்ப்பாங்க. இப்ப இந்த சூழல்ல தான் இது முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. அது எந்த ஒரு சாதிக்கான இந்த விஷயங்கள் வந்துச்சுன்னா கூட போலீஸும் கை கட்டி நிற்க முடியக்கூடிய வேலை நிலைமையில தான் அந்த நிலைமை இருக்கு. அதனால வந்துட்டு அவர் முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக பேசினார் அப்படின்னு சொல்றாங்களே, இல்ல வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட முக்குலத்தோர் சாதிக்கு எதிராக பேசினார் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையிலேயே முக்குலத்தோர் இதுல அது எந்த சாதியா இருந்தாலும் சரி அப்படி இருக்காங்களா? இல்லைங்க. பெரும்பாலான சாதியில பெரும்பாலான மக்கள் என்ன அப்படின்னா, அதுவும் மெஜாரிட்டி சாதிகள்ல என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பல பேர் அன்னாட பொழப்புக்கு ஓடிக்கிட்டு இருக்கான். அவன் வந்து சாப்பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கான், பிள்ளைய படிக்க வைக்கணும், வேலைக்கு போகணும், பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு உள்ளூருக்குள்ள கூலியா போறான், அடுத்து அடுத்த ஊர் கூலியா போறான், சிங்கப்பூர் போறான், இல்ல சென்னையிலேயோ கோயம்புத்தூர்ல போய் பொழைச்சு பொழைச்சிட்டு வர்றான். இப்படியான சூழல்ல பெரும்பாலும் எந்த சாதியில இருந்தாலும் பெரும் மக்கள் அப்படி இருக்காங்க.
சரி, இந்த வேலை பார்க்கறது யார் அப்படிங்கிற கணக்கு இருக்குல்ல. ஒரு சில பேர் தொழில் பண்றாங்க, ஒரு சில பேர் அவங்க அரசு அதிகாரிகளா அரசு ஊழியர்களா இருக்காங்க. சரி, இந்த வேலை பார்க்கறது யாரு? கோபி சுதாகர் யாரை சொல்லியிருக்காங்க? இவங்களை சொல்லியிருக்காங்களா? இல்ல. உழைக்கிற மக்களை சொல்லியிருக்காங்களா? இல்ல. ஒரு அதிகாரிகளை சொல்லியிருக்காங்களா? இல்ல. யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேலை வெட்டி இல்லாம அந்த குறிப்பிட்ட எல்லா சாதியிலையும் இருக்கான், ஒரு குறிப்பிட்ட சாதியில வந்துக்கிட்டு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்களை, படித்த பசங்களை, அரைகுறையா படித்தவனை கூப்பிட்டு அவனை மூளையை கழுவி வாடா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஃப்ளெக்ஸ் பேனர் வைக்க வைக்கிறது. அப்புறம் இந்த மாதிரி வேலை பார்க்குற ஒரு சில பேர் இருக்காங்கல்ல, இவங்களை பத்தி தான் சொல்றாங்க. சொல்றது என்ன சொல்றாங்க? சாதிக்கு எதிரானது ரெண்டு பேரும் கோபி சுதாகரும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே கோபி சுதாகரும் சாதிக்கு எதிரானவங்களா? நான் என்ன கேட்கிறேன், ஒரு சாதிக்கு உண்மையிலே நீங்க விசுவாசியாக இருந்தா, எந்த சாதியில யார் பிறந்தாலும் சரி, அந்த சாதிக்கு அந்த சாதிக்காரன் விசுவாசியா இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அடுத்த ஜாதிக்கு எதிராக இருக்கிறது தான் தப்பு. அப்ப என்ன செய்யலாம்? அதைத்தான் கோபி சுதாகர் சொல்லியிருக்காங்க. டேய் படிக்க வைங்கடா, தேவர் மகன் படத்துல படிக்க வைங்கடா அப்படின்னு சொன்னா மட்டும் உங்களுக்கு ரைட்டுன்னு புரியுது. ஆனா ஆனா ஒரு ஐடியாவது படிக்க வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோபி சுதாகர் சொல்றப்ப எதுக்கு உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருது? நாங்க படிக்க வைக்கிறோம், கரெக்டு தான். சமூக சாதியாத ஏன் பாக்குறீங்க? எல்லா சாதியிலையும் இந்த பிரச்சனை இருக்கு. அப்ப படிக்க வைங்கடா அப்படிங்கிறப்ப அது மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டா பரவாயில்ல. ஆனா நீங்க என்னன்னா கோத்து விடுற வேலையை பாக்குறாங்க. என்ன கோத்து விடுறது? மொத்த சாதியுமே எதிராக பேசுறாங்க, மொத்த வந்துட்டு தேவருக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னு நீங்க தேவருக்கு எதிராக பேசுறாங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் சங்கடம் வேண்டாமா? முத்துராமலிங்க தேவர் ஆரம்பத்தில் அவர் ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு இடதுசாரி சிந்தனையாளர். அவர் போராட்டங்கள், நீங்க வாய்ப்பூட்டு சட்டத்துக்கு எதிராக அவருடைய போராட்டங்கள் அப்படிங்கிறது மகத்தான போராட்டங்கள். இப்படி நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கம்யூனிஸ்டுகளோட தொடர்புல இருந்தவர். இன்னைக்கு நீங்க இந்திய அளவுல ஃபார்வர்டு பிளாக் அப்படிங்கிற கட்சியை வந்து இடதுசாரி கட்சி. நீங்க அப்படி ஒரு கட்சியில இருந்த முத்துராமலிங்க தேவரை கொண்டு போயிட்டு சாதிக்குள்ள சேர்த்தது யாரு? நீங்க ஒரு தேவர் குரு பூஜைக்கு போறாங்க, போற வழியில நீங்க இந்த மாதிரி, அதாவது பால் குடம் எடுத்து போனா மக்கள் சந்தோஷப்படுவாங்க, போயிட்டு அஞ்சலி செலுத்தினா மக்கள் சந்தோஷப்படுவாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அவரை அடக்கம் பண்ணி இருக்கிறதே ஒரு சித்தர் மரபுல தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த பேசுறவனுக்கு இங்க இருந்து இந்த மாதிரி தலையில துணியை கட்டிக்கிட்டு சரக்க போட்டுட்டு வண்டி உடையிற அளவுக்கு டான்ஸ் ஆடிட்டு போறவனுக்கு தேவருடைய வாழ்க்கை வரலாறு தெரியுமா? இல்ல மக்கள் பிரச்சனைக்கு அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு தெரியுமா? தெரியாது. இது வைக்க வேண்டியது ஏதாவது பண்ண பண்ண வேண்டியது, ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்ல வேண்டியது, சொல்லிட்டு போஸ்ட் அடிச்சு பிரச்சனை பண்ணிட்டு போயிட வேண்டியது. இதுக்கு மூல காரணமா இருக்கிறது யார் அப்படின்னா அரசியல்வாதிகள். ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் தனக்கு ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலை வெட்டி இல்லாத ஒரு சில பேரை கூப்பிட்டு இவங்க நம்ம சாதி நம்ம சாதின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட்களை உண்டு பண்ணி இந்த வேலையை பார்க்குறாங்க. சரி, இந்த மாதிரி தலைமை ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்க வேலை என்ன அப்படிங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க பிள்ளைய வச்சு அவங்க அவங்க பிள்ளை யாராவது அருவாள் எடுத்துட்டு போறானா? அவங்க பிள்ளை யாராவது ரவுடிசம் பண்றானா? அவங்க பிள்ளையெல்லாம் என்ன பண்ணிருப்பான்னா சத்தம் போடாம ஏதாவது ஒரு ஊர்ல போய் படிப்பான்.
சத்தம் போடாம வெளிநாட்டுல போய் படிப்பான். அவங்க பிள்ளைய பார்த்தீங்கன்னா பல நூற்றுக்கணக்கான நகை போட்டு செட்டில் ஆகிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன அப்படின்னா, அந்த சாதியில இருக்கக்கூடிய பல இளைஞர்களை பயன்படுத்தி பல இளைஞருடைய வாழ்க்கையை தொலைச்சு பல இளைஞர்களுக்கு காவு வாங்கி இவங்க ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி சாதி சங்கத்துல ஏற்படுத்துற பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த சாதிக்கு எதிரானவர் யாரு? கோபி சுதாகரா, இல்ல பிள்ளைங்களை படிக்க வைக்க அப்படின்னு சொல்ற கோபி சுதாகரா, இல்ல சொன்ன உடனே நட்டுக்கிட்டு கோவப்படக்கூடிய இந்த மாதிரி ஒரு சில பேரா அப்படின்னு மக்கள் யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. இது ஒரு சாதிக்கான விஷயம் மட்டும் கிடையாது, இது அவங்க இதுக்கு குடி பிடிச்சிருக்கிறதுனால நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, தொடர்ச்சியா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றப்ப அந்த பிரச்சனைகளுக்கு எது குறித்து பேசுறாங்க அப்படிங்கிற இந்த கணக்கை யோசிக்க வேண்டியிருக்கு. அப்ப கோபி சுதாகரை பார்த்தா உண்மையிலேயே அவங்க முக்குலத்தோர் க மக்கள் மேல அக்கறைப்பட்டு தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தம். அப்ப முக்குலத்தோருக்கு எதிரான ஒரு சில பேர் தான் முக்குலத்தோருக்கு ஆதரவானவர் நாங்க தான் சாதிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இது களையப்பட வேண்டியது. இந்த காலம் கடந்தும் எல்லா சாதியிலும் இருக்கக்கூடிய மக்களும் எதிர்காலத்துல இணக்கமா இருக்க வேண்டிய தேவை இருக்கு. இதையும் தாண்டி படிச்சு முன்னேற வேண்டிய தேவையும் இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தம். கோபி சுதாகருக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.